வணக்கம். இன்னைக்கு நாம யுஜி கிருஷ்ணமூர்த்தியோட சிந்தனைகளுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போகலான்னு இருக்கோம்.
வணக்கம். ஆமா, முக்கியமா அவர் நிறைய உரையாடல்கள் பண்ணியிருக்கார். அதுல அறியாமையே உங்க இயற்கை நிலைங்கிற தலைப்புல அவர் சொன்ன சில விஷயங்களை வச்சு பேசலாம்.
ஆமா, அதுல இந்த அறிவு, எண்ணம், அப்புறம் நான்கிற தன்னுணர்வு, ஆன்மீக தேடல் இதெல்லாம் பத்தி அவர் சொல்ற கருத்துக்கள் ம், கொஞ்சம் நம்ம வழக்கமான சிந்தனைக்கு சவால் விடுற மாதிரி இருக்கு இல்லையா?
நிச்சயமா. யூஜியோட பல கருத்துக்கள் வந்து நாம ரொம்ப சாதாரணம்னு நினைக்கிற விஷயங்களையே கேள்வி கேட்க வைக்கும். அதனால இன்னைக்கு நம்ம நோக்கம் இந்த கொஞ்சம் சிக்கலான விஷயங்களை உங்களுக்கு புரியுற மாதிரி பிரிச்சு பார்க்கறது தான்.
ஒரு உரையாடல் மாதிரி.
ஆமா, ஒரு ஆழமான அலசலா இருக்கும்.
சரி, ஆரம்பத்திலேயே அறியாமையே இயற்கை நிலைன்னு சொல்றாரே, இதுவே சிந்திக்க வைக்குதுல்ல. அப்புறம் நம்மளோட எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் நம்ம எண்ணங்கள் தானும் வேற சொல்றாரு.
ஆமா.
இத கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் இல்லையா? சரி, முதல்ல இந்த அறிவு பத்தி பேசுவோமே. யூஜி சொல்ற மாதிரி அறிவுங்கிறது சும்மா பேர் வைக்கிறது மட்டும்தானா? இது மேசை, நான் சந்தோஷமா இருக்கேன், நீங்க ஞானின்னு சொல்றது, இது மட்டும்தானா அறிவு?
ம் அது ஒரு முக்கியமான கேள்வி பாருங்க. யூஜி என்ன சொல்றாருன்னா, இந்த அறிவுங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட சொத்து இல்லையா. இது வந்து உங்களுக்கும் உங்க முன்னோர்களுக்கும் பல காலமா சேர்ந்த ஒரு ஞாபக பெட்டகம் மாதிரி, மெமரி பேங்க் மாதிரி.
ஓ.
இந்த அறிவு தான் நீங்க உலகத்தை எப்படி பாக்குறீங்க, எப்படி உணர்றீங்கன்னு தீர்மானிக்குது. அதாவது உலகத்தோட அந்த உண்மையான இருப்பை நீங்க நேரடியா பாக்குறது இல்ல, இந்த அறிவோட வடிகட்டி மூலியமா தான் பாக்குறீங்க.
அப்போ
இன்னும் சொல்லப்போனா, நீங்கன்னு நீங்க நினைக்கிறதே இந்த மொத்த அறிவோட தொகுப்பு தான்னு சொல்றார்.
என்னது, நாங்கிறதே இந்த அறிவு தானா? அப்போ தனியா ஒரு நான் கிடையாதா? இதுவே கொஞ்சம் என்ன சொல்றது, அதிர்ச்சியா இருக்கே.
ஆமா, இதுவா அவரோட கருத்துக்கள்ல ரொம்ப அடிப்படையான ஒண்ணு.
சரி, அப்போ நம்ம எண்ணங்களை பத்தி என்ன சொல்றாரு? எண்ணங்களை கட்டுப்படுத்தவோ இல்ல கவனிக்கவோ முடியாதுன்னு சொல்றாரே. ஏன்னா கவனிக்கிறவன்னு தனியா யாரும் இல்ல, அதுவும் ஒரு எண்ணம் தான் சொல்றாரு. இது எப்படிங்க? நாம தானே யோசிக்கிறோம்.
இது இதுதான் நிறைய பேருக்கு குழப்பமா இருக்கிற விஷயம். நாம பொதுவா என்ன நினைக்கிறோம், தியானம் பண்ணி இல்ல மந்திரம் சொல்லி எப்படியோ எண்ணங்களை அடக்கிடலாம் இல்ல கவனிக்கலாம்னு நினைக்கிறோம்.
ஆமா.
ஆனா யூஜி என்ன சொல்றாருன்னா, இந்த முயற்சிகளே இன்னும் நிறைய எண்ணங்களை உருவாக்குமே தவிர எண்ணத்தை நிறுத்தாதான். ஏன்னா நான் எண்ணத்தை கட்டுப்படுத்த போறேன்னு நினைக்கிறதே ஒரு எண்ணம் தான்.
ஓ, சரி சரி.
நான் கவனிக்கிறேன்னு சொல்ற அந்த கவனிக்கிற நான் கூட ஒரு எண்ணம் தான். அதனால எண்ணத்துக்கு வெளியில நின்னு அதை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் கிடையாது.
அப்போ இந்த தியானம், சுய கட்டுப்பாடு இதெல்லாம் வீணா?
இது ஏத்துக்கவே கஷ்டமா இருக்கே அவர் பார்வையில. ஆமா, அது எண்ணங்களுக்கு இன்னும் வலு சேர்க்குதுன்னு சொல்றாரு.
சரி, அவர் சொல்றாரு, எண்ணம் தானா பிரச்சனை இல்ல, ஆனா அந்த எண்ணத்தை வச்சு நாம இல்லாத ஒன்ன, கடவுள், பேரின்பம் மாதிரி அடைய நினைக்கிறது தான் பிரச்சனைன்னு. அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. எண்ணம் சும்மா வருது போகுது, ஒரு மேகம் மாதிரி. அது பாட்டுக்கு வந்து போகும். ஆனா நாம என்ன பண்றோம்? அந்த எண்ணத்தை பிடிச்சுக்கிட்டு எனக்கு நிரந்தரமான அமைதி வேணும், நான் ஞானம் அடையணும்னு ஒரு இலக்கை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறோம்.
ம்.
யூஜி சொல்றார், இந்த இலக்குகளை எண்ணத்தால் உருவாக்கப்பட்ட கற்பனைகள் தான். இல்லாத ஒன்ன தேடி ஓடும்போது கிடைக்கலைன்னா ஆமா, ஏமாற்றம், விரக்தி, மன போராட்டம் இதெல்லாம் வருது.
ஏமாற்றம் வரும்.
இதுதான் பிரச்சனைக்கு மூல காரணம். எண்ணம் தானே ஒன்னும் செய்யாது.
ஓகே, இது நம்ம பழக்க வழக்கங்கள், சம்ஸ்காரம்னு சொல்றோமே, அதோட பொருந்தது இல்லையா? இந்த சம்ஸ்காரம் தான் நம்ம மரபு, அதுதான் நீங்கன்னு சொல்றாரு. அத மாத்த நினைக்கிறது ஒரு மனநோய்ங்கிற அளவுக்கு சொல்றாரு.
ஆமா ஆமா.
ஏன்னா நீங்கங்கிறதே அதுதான் சொல்றார் இது.
ஆமா, அவர் பார்வையில நம்மளோட அடையாளம், நம்ம குணம், பழக்க வழக்கம் எல்லாமே இந்த காலங்காலமா சேர்ந்த அறிவு, இந்த சம்ஸ்காரம் தான். அதனால நான் என்ன மாத்திக்க போறேன், நான் நல்லவனா ஆக போறேன்னு சொல்றதையே அவர் கேள்வி கேட்கிறார்.
ஏனா
ஏன்னா அந்த நான்கிறதே அந்த பழக்க வழக்கம்தான். அது எப்படி தன்னைத்தானே மாத்திக்கும்?
ம்.
இன்னும் ஒரு படி மேல போய் என்ன சொல்றாருன்னா, இந்த எண்ணங்கள் நம்ம மூளைக்குள்ளேயே உருவாகிறது இல்லையா?
அப்போ
ஒரு ரேடியோ அலை மாதிரி வெளியில இருக்கிற ஒரு பொதுவான எண்ண வெளியில தாட் ஸ்பியர்ல இருந்து நம்ம மூளதை பிடிச்சுக்குதான், அவ்வளவுதான்.
என்ன சொல்றீங்க? எண்ணம் வெளியில இருந்து வருதா? அப்போ நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம்னு நம்ம புரிச்சு பாக்குறோமே, கடவுளை நினைக்கிறதும் இல்ல ஒரு குழந்தைய அடிக்கணும்னு தோன்றதும் எல்லாம் ஒரே இடத்துல இருந்து தான் வருதா?
அவர் அப்படிதான் சொல்றார். அந்த எண்ணம் ஒண்ணுதான். அதுக்கு நாம கொடுக்கிற லேபிள், நாம கொடுக்கிற அர்த்தம் தான் அதை நல்லதாவோ கெட்டதாவோ மாத்துது. இந்த மொத்த அறிவு சம்ஸ்காரம் தான் நம்மள ஒரு தனி ஆளா மத்தவங்க கிட்ட இருந்தும் உலகத்துக்கிட்ட இருந்தும் பிரிஞ்சிருக்கிற மாதிரி உணர வைக்குது.
இது ஆசைகளை பத்தின நம்ம புரிதலையும் மாத்துதே. பொதுவா ஆன்மீகத்துல ஆசைய விடணும்னு சொல்வாங்க.
ஆமா,
ஆனா யூஜி ஆசையே இல்லைன்னா நீ பிணம்னு சொல்றார். ஆசைய அடக்கவோ மாத்தவோ முடியாதுங்கிறார். அப்போ என்னங்க பண்றது? ஆசைகள் வந்துகிட்டே தானே இருக்கு.
உண்மைதான். ஆசைகள் எழத்தான் செய்யும். அது வந்து உடலோட உயிரோட இயல்பு. பிரச்சனை ஆசையில் இல்ல. ஒரு ஆசை வந்ததும் அதை எப்படியாவது நிறைவேற்றணும்னு துடிக்கிறதுலயும் அது நிறைவேறாதப்போ வர்ற விரக்திகளும் தான் பிரச்சனை இருக்கு.
ஓ.
அப்புறம் இந்த ஆசை நல்லது, இது கெட்டதுன்னு நாம பிரிச்சு பார்க்கறதுலயும் பிரச்சனை இருக்கு. யூஜி என்ன சொல்றாருன்னா, ஆசையை நேரடியா பார்க்க முயற்சி செய்யாதீங்க, அது உங்க கண்ணை மறைச்சிடும். நாம வந்து ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரம், சமூகம் இதுல வளர்ந்திருக்கும், கண்டிஷன்டா இருக்கும்.
ஆமா.
இத மாத்த முடியும்னு நினைக்கிறதே தப்பு. ஏன்னா நாமளே அந்த சமூகத்தோட விளைவுதான் சொல்றாரு.
சரி சரி.
அப்போ இந்த கடவுள், பக்தி, நம்பிக்கை இதெல்லாம் நாம தேடுற அமைதி, ஞானம் இதெல்லாம் கிடைக்காதப்போ இது மேல சாஞ்சிடுறோம்னு சொல்றாரே.
ஆமா, அது அவர் ரொம்ப கடுமையா சொல்றாரு. இந்த நம்பிக்கை, பக்தி இதெல்லாம் நம்மளோட தோல்வியோட அடையாளம், நம்ம பலவீனத்தோட வெளிப்பாடுன்னு. நம்மால நம்ம பிரச்சனையை தீர்க்க முடியல, நாம தேடுறத அடைய முடியலன்னு உடனே வெளியில ஒரு சக்தி, ஒரு கடவுள், ஒரு குருன்னு நம்ப ஆரம்பிக்கிறோம். அது மேல ஒரு சார்பு நிலையை உருவாக்கிக்கிறோம்.
ஒரு எஸ்கேப் மாதிரி.
ஆமா, ஒரு தப்பித்தல் மாதிரி தான்.
பேசுறாரு. ஒழுக்க கேடா நடக்க தெரிஞ்சவன் தான் ஒழுக்கத்தை பத்தி பேச முடியும்னு சொல்றாரு. தனக்கு எந்த ஒழுக்க நிலைப்பாடும் இல்லைன்னும் ஒழுக்கம், அன்பு, கருணைன்னு பேசுறவன் ஏமாத்துக்காரன்னு சொல்றாரு. இது கொஞ்சம் ஓவரா இல்ல?
இருக்கு. அது கேட்க கடுமையா இருக்கலாம், ஆனா அதுக்கு பின்னால ஒரு லாஜிக் இருக்கு. நாம உண்மையில எப்படி இருக்கோமோ, உதாரணத்துக்கு கோபக்காரனா இருந்தா அதுக்கு நேர்மாறா கோபம் படாம இருக்கணும்னு முயற்சி பண்றோம் இல்லையா?
ம் ஆமா.
அந்த முயற்சியிலிருந்து தான் ஒழுக்க விதிகள் வருதுன்னு சொல்றாரு. நம்ம கிட்ட அன்பு இல்ல, அதனால அன்பை பத்தி பேசுறோம். சமூக நலனுக்காக வந்த மத விதிகள் கூட இப்ப வெறும் சட்டமாயிடுச்சு. இந்த நிலைமையில பழைய குருமார்கள், போதகர்கள்லாம் காலாவதி ஆயிட்டாங்கன்னு அவர் நினைக்கிறாரு.
ஓகே, இத மனச பத்தி. இப்போ உடலை பத்தி கொஞ்சம் பேசுவோமே. உடல் வந்து ஆ, உயிர் வாழறதுலயும் இனப்பெருக்கம் செய்யறதுலயும் மட்டும்தான் அக்கறையா இருக்குன்னு சொல்றாரு. நாம ரொம்ப பெருசா நினைக்கிற பேரின்பம், அன்பு மாதிரி அனுபவங்கள் எல்லாம் உடலுக்கு வலிய தருது, அதோட சமநிலைய குலைக்குதுன்னு சொல்றாரு. இது எப்படி? இன்பம் தானே உடலுக்கு பிடிக்கும்.
இதுவும் ஒரு முக்கியமான வேறுபாடு. யூஜி பார்வையில உடல் வந்து இன்பம் துன்பம்னு பிரிச்சு பார்க்கறதில்ல. அதுக்கு வர்ற எல்லா உணர்வுகளும், சென்சேஷன்ஸ், வைப்ரேஷன்ஸ் எல்லாம் ஒண்ணுதான். உடல் சும்மா முனகுது அப்படிங்கிறாரு.
முழகுதா?
ஆமா, நாம தான் அதை வலி, சுகம், நல்லது, கெட்டதுன்னு மனசுல மொழிபெயர்த்துக்கிறோம், லேபிள் பண்றோம். ஒரு உணர்வு வந்தா உடல் இயல்பா அதை உணர்ந்துட்டு விட்டுடும். ஆனா நாம இது சுகம், இது தொடரணும், இல்ல இது வலி, இது நிக்கணும்னு மனசால குறுக்கிடும் போதுதான்
உடலுக்கு பிரச்சனை வருது.
உடலுக்கு அது ஒரு வேதனை. இந்த மாதிரி நாம பண்றது உடலோட இயற்கையான உணர்திறனை, சென்சிட்டிவிட்டியை குறைக்குது.
அப்போ அந்த எண்ணத்தின் அயனியாக்கம், அயனைசேஷன் ஆஃப் தாட் அப்படின்னு சொன்னாரே, அது என்ன?
அது ஒரு உவமை மாதிரி, ஒரு அயான் மாதிரி. ஒரு உணர்வு அல்லது எண்ணம் அதனோட சக்தி குறையிற வரைக்கும் இருக்கும், அப்புறம் தானா மறைஞ்சிடும். நாம அதை ஒன்றும் செய்யாம அதோட இயல்புல விட்டா அது கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதோட எனர்ஜி தீர்ந்ததும் கரைஞ்சு போயிடும்.
பிடிக்கவும் வேணாம், தள்ளவும் வேணாம்.
ஆமா, அதை பிடிச்சு வச்சுக்கவோ தள்ளிவிடவோ முயற்சி பண்ணாம இருந்தா அது உடலை பாதிக்காது. இதுதான் உடலோட இயற்கை நிலை.
இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. சரி, மரணம், தூக்கம் பத்தியும் சொல்றாரே. ஆழ்ந்த தூக்கத்துல நாம இல்லாம போயிடுறோம், உடல் ஒரு சாவு சந்திக்குதுன்னு சொல்றாரு.
ஆமா, நம்ம சாதாரண தூக்கங்கிறது மனசோட வேலையை குறைச்சு உடம்புக்கு ஓய்வு கொடுக்குது. ஆனா உண்மையான ஆழ்ந்த உறக்கத்தை நம்மால அனுபவிக்க முடியாது, உணரவும் முடியாது. அந்த நிலையில நான்கிற உணர்வு சுத்தமா மறைஞ்சிடுது. உடல் கிட்டப்பட்டு ஒரு ரீசெட் நிலைக்கு போகுது. அது ஒரு விதமான தற்காலிக மரணம் மாதிரி.
அப்படியா?
அதுக்கப்புறம் முழிக்கும்போது விழிப்பு தூக்கங்கிற அந்த பிரிவு இல்லாம போயிடும்னு அவர் சொல்றார். அவர் தனக்கு அப்படி ஒரு நிலை, அதாவது இயற்கை நிலை இருக்குன்னு சொல்றார். அந்த நிலையில விழிப்புக்கும் தூக்கத்துக்கும் வித்தியாசம் இல்ல, எந்த பிம்பங்களும் மனசுல உருவாகிறது இல்லைன்னு சொல்றார்.
ஓ, அப்போ இந்த விழிப்புணர்வு பத்தி என்ன சொல்றார்? அத வச்சு மாற முடியாதா? நம்மள மாத்திக்க முடியாதா?
அவர் பார்வையில விழிப்புணர்வுங்கிறது எல்லாத்துலயும் இருக்கு. அது சும்மா இருக்கு, அது எதையும் செய்யாது, எதையும் மாத்தாது. அதை வச்சு சிகிச்சை பண்ணவோ மாற்றம் கொண்டு வரவோ முடியாது. ஒண்ணுமே தெரியாத நிலை, அதாவது அறியாமை, not knowing, அதுதான் நம்மளோட இயற்கை நிலைங்கிறாரு.
சரி, இவ்ளோ சொன்ன பிறகு விடுதலை உண்மை பத்தி என்ன சொல்றார்? உண்மைய நேரடியா பார்க்க முடியாது, நம்ம அறிவோட கண்ணாடி வழியா தான் பார்க்க முடியும்னு சொல்றார். அப்போ விடுதலை அடையறது எப்படி? அது சாத்தியமா?
இதுதான் முக்கியமான புள்ளி. யூஜி என்ன சொல்றாருன்னா, விடுதலை அடையணும்னு நீங்க தேட ஆரம்பிக்கிறதே பிரச்சனை தான்.
ஓ.
ஏன்னா நீங்க தேடுற விடுதலைங்கிறதும் உங்க மனசுல இருக்கிற ஒரு கருத்து தான், ஒரு அறிவு தான், அதுவும் நாலேஜ் தான். கோபத்திலிருந்து விடுதலை வேணும்னா அது கோபத்திலேயே தான் இருக்கு. கோபம் இல்லாத ஒரு நிலைய நீங்க கற்பனை பண்றதுல இல்ல.
ம்.
விடுதலைய பத்தின உங்க அறிவே உண்மையான விடுதலைக்கு தடையா இருக்கு. உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற மொத்த அறிவையும் வச்சு உங்களை பாக்கறத நிறுத்தும்போது அந்த விடுதலையை தேடணுங்கிற எண்ணமும் போயிடும். அது தானா நடக்கணும், தேடி அடையிற விஷயம் இல்ல.
ஆஹா, குருக்கள், மதங்கள், வேதங்கள் இதெல்லாம் பயனற்றவைன்னு சொல்றார். உணவில்லாத மெனு கார்டு மாதிரிங்கிறார்.
ஆமா
கடவுளுங்கிற கருத்தே ரொம்ப சீரழிஞ்சதுன்னு சொல்றாரு. வேதாந்தம்னா அறிவின் முடிவு. அப்புறம் எதுக்கு இவ்ளோ புத்தகங்கள், பள்ளிகள்னு கேக்குறார்.
ஆமா, அவர் ரொம்ப வெளிப்படையா விமர்சனம் பண்றார். நீங்க இங்க வந்து இதை கேட்கறதே மத்த வழிகள் உங்களுக்கு உதவலைங்கிற காட்டுதுன்னு அவர் சொல்லுவார். அதே சமயம் ஒரு ஒற்றுமை இருக்கு. எண்ணம் தான் நம்மளை இயக்குது, ஆனா அதை நேரடியா பார்க்க முடியாதுங்கிற விஷயத்துல யூஜியும் ஜெய கிருஷ்ணமூர்த்தி மாதிரி சிலரும் ஒத்து போறாங்க.
ஆனா அணுகுமுறை வேற.
ஆமா, அணுகுமுறையில பெரிய வித்தியாசம் இருக்கு.
இறுதியா இந்த நான்கிற உணர்வு ஒரு மாயை, அது வெறும் அறிவோட தொகுப்பு தானே திரும்பவும் சொல்றார். ஞானம்ங்கிறதும் ஞானத்தை பத்தின அறிவு தானே தவிர அது தனிப்பட்ட அனுபவம் இல்லைன்னு சொல்றாரு.
ம்.
மாற்றம் வேணும்னா காலம் தேவை, காணம்ங்கிறது எண்ணம்தான், அதனால மாற்றம் சாத்தியமில்லைங்கிற மாதிரி சொல்றாரு. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஆமா, அவர் என்ன சொல்ல வர்றார்னா, நான் மாறணும், நான் ஞானம் அடையணுங்கிற தேடலே நிகழ்காலத்துல நடக்கிறதில்ல. அது எப்பவுமே நாளைக்கு அல்லது எதிர்காலத்துல நடக்க போற ஒரு விஷயமா தள்ளி வைக்கப்படுது.
ஆமா, அப்படிதான் யோசிக்கிறோம்.
இந்த நாளைங்கிறதே எண்ணத்தால உருவானதுதான். இப்போங்கிற தர்க்கணம் கூட கடந்த காலத்தோட தொடர்ச்சியா ஒரு கருத்தா தான் இருக்கு, நேரடி அனுபவமா இல்ல.
தன்னலமற்றவனா மாறணும்னு நீங்க நினைச்சாலே அது உங்களுக்காக மட்டும்தானே, அதுவே ஒரு சுயநலம்னு சொல்றாரு. இந்த மனநிலையில விடுதலை சாத்தியமே இல்ல.
ஆக மொத்தம் யு.ஜி கிருஷ்ணமூர்த்தி நம்ம முன்னாடி வைக்கிற சவால்கள் ரொம்ப அதிகம். அறிவு ஒரு தடை, எண்ணமும் சிந்திக்கிறவனும் ஒண்ணு, ஆசை எண்ணத்தை கட்டுப்படுத்த நினைக்கிறது வீண், உடலோட பார்வை வேற, மனசோட பார்வை வேற.
ஆமா.
நான் ஒரு மாயை, விடுதலை தேடலே ஒரு பொறி, பாரம்பரிய ஆன்மீகம் ஒரு வியாபாரம். இப்படி நம்மளோட அத்தனை நம்பிக்கைகளையும் கேள்வி கேட்கிறார்.
நிச்சயமா. இது கேட்கறதுக்கு சுலபமா இருக்கலாம், ஆனா ஜீரணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான கருத்துக்கள். உங்க மனசுல நிறைய கேள்விகள் எழுந்திருக்கலாம், சில விஷயங்கள் உறுத்தலா இருக்கலாம். அது ரொம்ப இயல்புதான்.
ஆமா.
நீங்க உலகத்தையும் உங்களையும் பார்க்குற விதத்தை ஒரு தடவை கேள்வி கேட்க வைக்கிறது தான் இந்த உரையாடலோட நோக்கமே தவிர இதுதான் சரின்னு சொல்றதுக்கு இல்ல. சில ஏமாற்றங்களை கூட கொடுத்துருக்கலாம், அதையும் புரிஞ்சுக்க முடியுது.
கடைசியா ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். எண்ணம் தான் இடத்தையும் காலத்தையும் உருவாக்குதுன்னு யூஜி சொல்றாரு. அந்த எண்ணம் நம்ம மூளையில உருவாகாம வெளியில இருந்து ஒரு சிக்னல் மாதிரி வருதுன்னு, நாமங்கிறதே இந்த எண்ண ஓட்டம் தான், இந்த அறிவு தான்னு அவர் சொல்றத வச்சு பார்த்தா, அப்போ தனி மனித உணர்வு நிலை, இண்டிவிஜுவல் கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிறது உண்மையிலே என்ன, அதோட எல்லைகள் என்ன? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான அலசலை எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. திரும்பவும் இன்னொரு சிந்தனை பயணத்துல சந்திக்கலாம்.